ஹலோ கைஸ், தமிழக மின்சாரத்துறையிலேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்த கள உதவியாளர் ரெக்ரூட்மெண்ட்க்கு இப்போ நம்மளுடைய சேனல் சார்பாக பேப்பர் 2 எக்ஸாமுக்கு புக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த புக் வந்து இப்போ பிரிண்டிங் ப்ராசஸில் இருக்குது. இந்த புக் அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2லேருந்து வந்து டிஸ்பேச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். அக்டோபர் 2லேருந்து எல்லாத்துக்குமே கொரியர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது புக்கோட பிடிஎஃப் தான். ஸோ புக்கோட first page, second page, so இப்போ தேர்ட் பேஜில் பொருளடக்கம்ல என்னென்னலாம் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இது எலக்ட்ரிஷியன் வயர்மேன் காமன் ரெண்டு பேர்த்துக்குமே சேம் ஒரே சிலபஸ் தான். ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே காமனான ஒரே புக்கு தான் இது. ஸோ அதில் டோட்டலாக அவங்க சொல்லியிருந்த பேப்பர் 2ல் யூனிட் 1 to unit 10 கம்ப்ளீட்டாக நம்மளோட புக்கில் வந்து கவர் ஆயிருக்கும். யூனிட் 1லேருந்து யூனிட் 10 வரைக்கும். ஸோ அவங்க கொடுத்துருந்த syllabus A to Z ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கவர் ஆயிருக்கும். TNPSC 590 வந்து சப்ஜெக்ட் கோட், அந்த சப்ஜெக்ட் கோடுக்கு தேவையான கம்ப்ளீட் மெட்டீரியல்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து கவர் ஆயிருச்சு. ஸோ இது எதுவுமே வந்து தியரி கிடையாது. பேப்பர் 1லேருந்து பேப்பர் 10 வரைக்குமே கம்ப்ளீட்லி MCQ question தான். ஒரு ஒரு டாப்பிக்குமே MCQ question மட்டும்தான் வந்து கொடுத்துருக்கோம். எந்த ஒரு இடத்துலையுமே தியரின்றது வந்து இருக்காது. A to Z MCQ question மட்டும்தான். ஒரு ஒரு டாபிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 100 கொஸ்டின்ஸ்லேருந்து 200 கொஸ்டின்ஸ், 300 கொஸ்டின்ஸ் வரும். ஓவராலாக ஒரு 2000 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த புக்கில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். இந்த 2000 கொஸ்டின்ஸில் இருந்து மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எக்ஸாமில் நீங்கள் ஈஸியாக 200 கொஸ்டின்ஸையுமே கூட நீங்கள் வந்து அட்டன் பண்ண முடியும். ஏன்னா நம்மளுடைய புக்கில் எடுத்திருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே அந்த மாதிரி வந்து எடுத்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வேறு என்னெல்லாம் இதில் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மாடல் கொஸ்டின் வந்து கவர் பண்ணியிருக்கோம். மாதிரி வினாத்தாள் 1, மாதிரி வினாத்தாள் 2, நெக்ஸ்ட் முந்தைய ஆண்டு வினாத்தாளுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்மளுடைய புக்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமுடைய கொஸ்டின் இருக்கு இல்லையா, அதை ஆன்சர் கீயோட இதிலே வந்து கொடுத்துருப்போம். இந்த மாதிரி வினாத்தாள் வந்து பார்த்திங்கன்னா 200 200 கொஸ்டின்ஸ் வந்து கவர் ஆகுறது மாதிரி இருக்கும். இந்த 200 200 கொஸ்டினுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டினாக தான் அந்த 200 200 கொஸ்டின்லேயுமே வந்து உங்களுக்கு மாதிரி வினாத்தாள் 1, 2லேயுமே வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இப்போ புக்கோட ஃபஸ்ட் பேஜ் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஃபஸ்ட் பேஜ் வந்து இருக்கும். மேலே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு விதிகள் மற்றும் பொருட்களை கையாளுதல்னு சொல்லிட்டு இருக்கா. அந்தந்த யூனிட் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த மாதிரி இருக்கும். யூனிட் 1 சொல்லலை, யூனிட் 1க்கு மேலே ஒரு டைட்டில் SK24 சஞ்சின்றதுக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி டைட்டில் எல்லா பேஜஸ்க்குமே அந்த யூனிட் முடிகிற வரைக்கும் இருக்கும். நெக்ஸ்ட் கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 1ன்னு போட்டு பாதுகாப்பு விதிகள் மற்றும் பொருட்களை கையாளுதல், safety rules and handling of tools and materials, இந்த மாதிரி யூனிட் நேம் கொடுத்துட்டு கீழே வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஸ்டினுமே இங்கே வந்து அதுக்கு கீழே ஆன்சருமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம். இப்போ நாலாவது கொஸ்டின்னா நாலாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன, பின்வரும் எந்த ஒரு அபாயம் 415 வோல்ட் என்பதை குறிக்கிறது. ஸோ இதற்கு ஆன்சர் சி, எச்சரிக்கை குறியீடு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டாபிக்கு கீழேயுமே அதற்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் இந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ வந்து ப்ரீ புக் ஆர்டர் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ அதை பற்றின டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அந்த ப்ரீ புக் ஆர்டர் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி நம்மளுடைய புக்கை வந்து நம்ம கொரியரில் டிஸ்பேச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். நமக்கு அக்டோபர் 1க்கு தான் வந்து கைக்கு கிடைக்கும். எல்லா புக்கையும் நம்ம வந்து எடுத்து ரெடி பண்ணி பேக் பண்ணி நம்ம வந்து கொரியர் பண்ணுவோம். 2ஆம் தேதியிலேருந்து கொரியர் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ அதுக்கு முன்னாடியே வந்து ப்ரீ புக் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ப்ரீ புக் மீன்ஸ் நீங்கள் வந்து இப்போ ஒரு 100 ருபீஸ் மட்டும் அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து புக்கை வெறும் 1050, அதாவது 1050 ரூபாய்க்கு நீங்கள் வந்து புக்கை வந்து வாங்கிக்கலாம்.
கம்ப்ளீட்டாக அதில் வந்து பேப்பர் 2 வந்து கவர் ஆயிரும். பேப்பர் 2 ஃபுல்லாமே MCQ question மட்டும்தான், எந்த ஒரு இடத்துலையுமே தியரி வந்து கிடையாது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு ஆஃபர் என்னென்னா, ப்ரீ புக் பண்ணுறவங்களுக்கு பேப்பர் 1உடைய மெட்டீரியல்ஸ் வந்து PDF ஃபார்மெட்டில் ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவேன். பேப்பர் 1க்கு நான் PDF ஃபார்மெட்டில் ப்ரொவைட் பண்ணிடுவேன். நீங்கள் வேணுனாலும் அதை வந்து பிரிண்ட் போட்டுக்கலாம். இது வந்து ப்ரீ புக் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஒரு ஆஃபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை இப்போ நீங்கள் லாக் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா 100 ருபீஸ் மட்டும் இப்போ நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா போதும். புக்கு நமக்கு ரிசீவ் ஆனோன்னா 1ஆம் தேதி ரிசீவ் ஆயிரும். 2ஆம் தேதி ஃபஸ்ட்டு கொரியரே வந்து பார்த்திங்கன்னா இந்த 100 ருபீஸ் பே பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம வந்து கொரியர் பண்ணி விட்டுருவோம். பேலன்ஸ் அமௌண்ட்டு நீங்கள் புக்கை பார்த்துட்டு உங்களுடைய பேக்கேஜ் எல்லாம் காமிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து பேலன்ஸ் அமௌண்ட் சென்ட் பண்ணால் போதும். அதுக்கு வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டும் பேலன்ஸ் சென்ட் பண்ண தேவையில்லை. இப்போதைக்கு நீங்கள் 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணிட்டு ப்ரீ புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நார்மலாக அதுக்கப்புறம் அக்டோபர் 3 அக்டோபர் 4லாம் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா புக்கோடைய ப்ரைஸ் வந்து 1500 அப்படின்ற மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் அப்போ வாங்குறீங்கன்னா 1500 பே பண்ணி நீங்கள் வந்து புக் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ்மே ஃப்ரீ. பட் அப்போ வந்து பேப்பர் 1க்கு உண்டான மெட்டீரியல்ஸ் வந்து PDF ஃபார்மெட்டில் வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டோம். ஸோ இப்போ ப்ரீ புக் பண்ணுறவங்களுக்குமே கொரியர் சார்ஜஸ் எதுவுமே கிடையாது, கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் புக்கை வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இப்போயே ப்ரீ புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். பேமெண்ட் பண்ணுறதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து ப்ரீ புக் பண்ணுறதுக்கு டீட்டெயில்ஸ் அமுச்சு விட்றேன். ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணிட்டு உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அமுச்சிட்டு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு அக்டோபர் 2ஆம் தேதி புக்கு வந்து கொரியரில் அமுச்சு விட்ருவோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கோ. ஸோ thank you for வாட்சிங் this video. நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பை.